Siragadikka Aasai serial ல இனிய எபிசோடில் நம்ம மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத தெரியாத இந்த வித்யா வந்து மறுபடியும் தன்னோட நடிப்பு திறமையை காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்க, நீங்கள் வேறைய கிறிஸோட அம்மா நம்பரை வாங்கி தரேன்னு சொன்ன வாங்கி தரேன் என்கிட்ட கேட்டீங்க, என்னால் வாங்கி தரவே முடியல, கூடிய சீக்கிரம் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிறிஸோட அம்மா துபாயில் தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு இல்லையே, அவங்க சென்னையில் தானே இருக்கிறாங்க. ஓ, சென்னைக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு இந்த வித்யா இன்னும் நடிப்பை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆமாம், எங்கே இருக்கிறாங்க? இந்தா இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு மீனா சொல்ல நம்ம ஸ்ருதிக்கு தூக்கி வாரி போட்டுடுது. அதுக்கப்புறம் தான் தெரியுது மீனாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் உண்மை எல்லாத்தையும் ஏன்டா மறைச்சிட்டல அப்படின்னு வித்யா சொல்ல, நான் என்ன செய்யறது மீனா, இந்த ரோகிணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த உண்மையும் சொல்ல விடாம பண்ணிட்டா அப்படின்னு நம்ம வித்யா அப்படியே பேக் அடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, ரோகிணி கிட்ட நீ எப்போ வீட்டில் உண்மையை சொல்ல போற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அது எப்படி இப்போ உடனே சொல்ல முடியும், என்னைய யார் ஏற்றுக்கலைனாலும் என்னையும் கிறிஸையும் மனோஜ் ஏற்றுக்கணும், அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நான் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப கிழிச்சுது. ஓ, கிறிஸு இங்கே இருக்கான், மனோஜ் அங்கே இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் இடையே எப்படி ஒரு பாசம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எப்படி அப்போ கிறிஸை வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வர்றது அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிறிஸோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சண்டை போட்டு போயிடுச்சு எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் இல்லை என் வீட்டுக்காரரை நீ ரவுடின்னு சொல்லிலாம் கிறிஸ் அழைச்சிட்டு போக சொல்லியிருக்க உங்கள் அம்மாவை அப்படின்னு அதுக்கு ஒரு திட்டு நம்ம மீனா ரோஹிணியை. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் இருக்கிற அம்மா இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன அப்படின்னு மீனா சொல்கிற ஐடியாவை கேட்டு, அப்படின்னா நான் வந்து கிறிஸோட அம்மாவை ச திட்டதாக சொல்ல சொல்கிறேன் எங்கள் அம்மாவை, ஸோ வீட்டில் வந்து எங்கள் அம்மா சொல்லுவாங்க இந்த மாதிரி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ட்ராமாவை ரோகிணி அரங்கேற்ற போகிறாங்க. ஏதோ நடந்தால் சரி அப்படின்ட்டு மீனா கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வீட்டில் மீனா இருக்கும் பொழுது ரோஹிணி கிட்ட எப்போ உங்கள் அம்மா வருவாங்க அப்படின்னு கேட்கும்போது, எல்லாருமே இருக்கிறப்ப எங்கள் அம்மாவை வர சொல்கிறேன், முத்துவை மட்டும் வெளியில் போக வச்சிரு அப்படின்னு கேட்க, இதுக்காக என் வீட்டுக்காரர் வெளியில் போகணும், அவர் இருந்தால் தான் உங்க விஜயா அத்தையை சமாளிப்பார், ஸோ அத்தையை சமாளிக்கிறதுக்கு ஒரே ஆள் முத்து தான், அதனால் அவர் இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம மீனாவும் சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் இந்த நீத்து வந்து பார்த்தீங்கன்னா ரவிக்கு ஃபோன் பண்ணி உடனடியாக ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு வா அப்படின்னு சொல்லுது வேணும்னே. ஸோ அதே மாதிரி ரவியும் என்ன ஏதுன்னு கேட்காம அங்கே வந்து உக்காந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நித்து வந்து நேராக ஓடி போய் நம்ம ஸ்ருதி முன்னாடியே ரவியை கட்டி பிடிக்குது, கையில் முத்தமெல்லாம் கொடுக்குது, வெறுப்பேத்துறாங்களாம். அதுக்கப்புறம் விஷயம் என்ன அப்படின்னா, பெங்களூரில் நடக்கிற ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு நம்ம கம்பெனியும் அதாவது நம்ம ஹோட்டலும் செலக்ட் ஆகிருக்கு, நம்மளும் அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேணும்னே ஸ்ருதியை வெறுப்பேற்றுறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.